ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லார் வீட்லேயும் நடக்கிறது தான். சூப்பராக கிளம்பிட்டு வெளில போனால் கார் வந்து ரொம்ப கன்றாவியாக இருக்கும். ஸோ அதில் இருக்கிற மண், அதுக்கப்புறமா அந்த டிஷ்யூ பேப்பர், குழந்தைங்க சாப்பிட்டு போட்ட ஸ்நாக் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நம்ம என்ன தான் கிளம்பியிருந்தாலும் உடனே வந்து க்ளீன் பண்ணுறதுக்காக நான் அதுவும் காருக்காகவே வந்து வாங்கியிருந்த ஒரு பட்ஜெட் வேக்யூம் கிளீனர் தான் அகாரோடது. இது வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு நம்ம ஒரு காரை வந்து ஒரு தடவை சர்வீஸ் கொடுக்கணும் அப்படின்னாக்கா மினிமம் 500 ருபீஸ் வந்து ஸ்பெண்ட் பண்ணணும். அதுக்கு வந்து 1450, 1499 அந்த மாதிரி ரேஞ்சஸ்க்கு இருக்கிற ஒரு சூப்பரான வேக்யூம் கிளீனர் தான் இது. இந்த ப்ராடக்ட் வந்து நல்ல ஒரு ஆஃபரில் இருக்குது. நான் வேணாக்கா உங்களுக்கு லிங்க் டேக் பண்ணுறேன் இந்த ஷார்ட்ஸில். அப்படி இல்லைனாக்கா ஒரு லாங் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னாலும் இதோட லிங்க் வந்து கிடைக்கும். நம்ம காரில் இருக்கிற இந்த ஸ்பீக்கர் பார்ட்டு, அதுக்கப்புறமா இந்த மாதிரி நம்ம எடுக்க அந்த டஸ்ட்டை எடுக்க முடியாத பிளேஸ் இருக்கும்ல, அங்கெல்லாம் எடுக்கிறதுக்கு இந்த வேக்யூம் கிளீனர் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். லாங் வீடியோவும் செக் பண்ணி பாருங்கள்.